ஹாய் ஆல், இன்னைக்கு Saturday. ஸோ லஞ்ச் பேக் பண்ணுற வேலை இல்லை. ஆனால் என் பெரிய பையன் ஹர்ஷனுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, ஹாஃப் டே ஸ்கூல் இருக்குது. ஸோ அதனால் ஆஸ் யூஷுவல் காலைல சீக்கிரம் எழுந்திரிச்சாச்சு. எழுந்து பார்த்தா நைட்டு ஃபுல்லாக நல்ல மழை போல், நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தோல். இது செடிங்களுக்கு போடுறதுக்காக நான் காய வைப்பேன். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு போட்டால் நல்ல ஒரு பிளான்ஸுக்குலாம் நல்ல ஒரு ஃபர்டிலைசராக இருக்கும். ஸோ நல்லா நான் மழையில் நனைஞ்சிருச்சு. ஸோ அகைன் அதை காய வச்சதுக்கப்புறம் தான் நான் போட முடியும். ஸோ இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ragiidly with coconut chutney பண்ணியிருக்கேன். ஸோ அது கூடவே வந்து பீட்ரூட்டும் ஆம்லாவும் போட்டு ஒரு ஜூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஏபிசி ஜூஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அதில் ஆப்பிள், பீட்ரூட் அண்ட் கேரட் போடுவாங்க, இல்லை ஆப் ஆம்லா பீட்ரூட் கேரட் போடுவாங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து ஆப்பிளோ இல்லை கேரட்டோ போடாமல் ஆம்லாவும் பீட்ரூட்டும் மட்டும் போட்டு ஒரு beetrootjuice பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இம்யூனிட்டி கம்மியாக இருக்க பிள்ளைங்களுக்கு, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இல்லாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து அமிச்சிங்கன்னா ரொம்பவே அந்த பூஸ்டிங் எனர்ஜியாக இருக்கும். அந்த டே ஃபுல்லாக அவங்க எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோட இந்த மாதிரி ஒரு ஜூஸ் கொடுத்தீங்கன்னா பசங்க அந்த டே ஃபுல்லுமே எனர்ஜியாக ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ என் பசங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அட்லீஸ்ட் வீக்லி த்ரைஸாவது நான் கொடுத்துருவேன். ட்வைஸ் ஆர் த்ரைஸாவது இந்த ஜூஸ் நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். amlajuice தனியாக கொடுப்பேன். ஸோ இப்போ வந்து நான் அந்த ஆம்லாவை இதிலே சேர்த்து கொடுக்கறதுனால அந்த ஆம்லா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பீட்ரூட்டோட சேரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும். ஸ்நாக்ஸுக்கு மட்டும் ஆப்பிள் வச்சு அவனுக்கு கொடுத்து அமிச்சாச்சு. அண்ட் லஞ்சுமே வந்து இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிச்சிடலாம், லீவு தான் இருந்தாலும் சீக்கிரம் முடிச்சிடலாம் கையோட அப்படின்னு சொல்லிட்டு சவுச்சவ் சாம்பாரும் முட்டைக்கோசும் முட்டையும் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். ரைஸ் மட்டும் சூடாக வச்சுக்கலாம் அப்படின்னு.